Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
காசாவில் போர் நிறுத்தம் மூலம் அமைதியை ஏற்படுத்த முயற்சிக்கும் அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த முயற்சிக்கு பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக டிரம்பை தொடர்பு கொண்டு பாராட்டியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, தொலைபேசி உரையாடலின் போது இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். இனி வரும் நாட்களிலும் நெருங்கிய தொடர்பில் இருக்க விரும்புவதாக அதிபர் டிரம்பிடம் கூறியதாக பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், எனது நண்பர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பேசினேன் என்றும், ட்ரம்ப் தலைமையில் ஏற்பட்டுள்ள காசா அமைதி ஒப்பந்தத்திற்காக நெத்தன்யாகுவை பாராட்டியதாகவும் தெரிவித்தார். மேலும் பிணை கைதிகளை விடுவிப்பதற்கும் காசா மக்களுக்கு மனிதநேய உதவிகளை செய்வதையும் இந்தியா வரவேற்பதாகவும், உலகில் பயங்கரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.